இன்னும் இப்படி கடுமையா சொன்னாங்க, மது போதையிலேயே அவன் மரணித்து விடுவான் என்று சொன்னால் சிலை வணங்கியாக அவன் எழுப்பப்படுவான். அவன் எழுப்பும்போது எப்படிங்க? களிமா சொல்லி களிமாவை ஏற்றுக்கொண்டிருந்தாலும் மதுவுக்கு அடிமையாகி அந்த மதுவின் போதையிலேயே மயக்கத்திலேயே அவன் மரணித்து போகி விடுவான் என்று சொன்னால் கபரில் இருந்து அவனை எழுப்புகிற பொழுது சிலை வணங்கியாக, யாருங்க, முஷ்ரிக்காக எழுப்பப்படும். வேற அடுத்து ஏதாவது கேள்வி கணக்கு இருக்கா? நேரா எங்க கொண்டு போயிடுவான்? நேரா அவன் கேள்வி கணக்கெல்லாம் அப்புறம்தான். நேரா கொண்டு போய் போ, கபர்லயே அவனுக்கு அல்லாஹ் திறந்து வச்சிருவான். அல்லாஹ் எங்கன்னா கபர்லயே நரகத்தின் அந்த வாசலை திறந்து வைத்து விடுவான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. அஹ்மத் என்ற கிரந்தத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம் அன்பிற்கினியவர்களே. ஆக ஈமானை பற்றிய கவலை நம்மிடத்திலே வர வேண்டும். குறிப்பாக இளைஞர்களாகிய நம்மிடத்திலே ஈமானை பற்றிய கவலை வர வேண்டும் அன்பிற்கினியவர்களே.